உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை ஒழிய வேண்டுமா, இந்த விஷயங்களை பின்பற்றுங்கள். என்னென்ன விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வழி அவங்க வந்து வழி வழியாக கடைபிடித்த சில விஷயங்களை வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம வந்து பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலுமே ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும். முக்கியமாக இந்த தரித்திரம் அப்படின்றது நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டில் எனக்கு செல்வம் வந்து நிலைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஒரு கருத்தை வந்து வைப்பாங்க. ச ப சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே வீண் விரயமாகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொன்ன வழியில பின்பற்றணும் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரியும். இப்போ யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாசப்படியிலே நின்றுட்டு கொடுக்கறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. நீங்கள் கொடுத்தாலும் சரி இல்லை வாங்கினாலும் சரி வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வெளியே இருந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் தானம் பண்ணும்போதுமே படியில் நின்றுக்கிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒன்று உள்ளே நின்னோ இல்லை வெளியே போய் நின்னோ நீங்கள் தானம் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பணம் வந்து கொடுக்குறீங்க இல்லை வாங்குறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்கும்போது திரும்ப கிடைக்கும். இப்போ வாங்குறவங்களுக்கு வந்து பணத்தை சீக்கிரமாக இந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து பயன்படுத்தின இந்த உரல், அம்மி, ஆட்டுக்கல் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் உட்கார்ந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப தப்பு. அது நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி இல்லை பயன்படுத்தாமலே வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி அதில் உட்காரக்கூடாது. அதே மாதிரி நைட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா பால் சம்மந்தப்பட்டது, பால், மோர், தயிர் இதெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்து அது வெளியில் போகிறதுக்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதே மாதிரி சில பேர் வந்து குத்து விளக்கு எரியுது அப்படின்னா வாயால் ஊதி அணைப்பாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே அணைக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து வீட்டில் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கிழிந்து போன உடைகளை எப்பவுமே வந்து நீங்கள் வந்து போடவே கூடாதுங்க. கிழிஞ்சதே இருந்தால் கூட அதை நீங்கள் தச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போடணுமே தவிர கிழிந்த துணிகளோடு பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அடுத்து அதே மாதிரி சில பேர் வந்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே அதுக்கு மேலேயே தப்பாங்க ஊசி நூல் வச்சு. அந்த மாதிரியும் செய்யவே கூடாது. இது எல்லாமே நமக்கு வந்து தரித்திரத்தை வரவழைக்கக்கூடிய வழிகள். அப்புறம் அரிசி கழுவும் போதும் சரி, உப்பு எடுக்கும் போதும் சரி, அதை சிந்தாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல செல்வம் வளரணும் அப்படின்னா வெற்றிலை கொடியெல்லாம் வைக்கலாம். அப்படி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து வாடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா வெற்றிலை வாடுச்சு அப்படின்னா வீட்டில் செல்வமும் வாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நெல்லி மரம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமியும் விஷ்ணுவும் வாசம் செய்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி லக்ஷ்மி குபேரருக்குமே இந்த மரம் நெல்லி மரம் அப்படின்றது உகந்ததாக இருக்குது. ஸோ நெல்லி மரம் இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வீக அருள் அப்படின்றது நிச்சயமாக நிறைஞ்சிருக்கும். அந்த வீட்டில் எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாது. நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடம் வச்சுருக்கவங்க தினமும் துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி வலம் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம பசுக்களை பார்க்கும்போது அந்த பசுக்களுக்கு ஒரு வாழைப்பழத்தையாவது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோடி புண்ணியம் தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்சது அப்பப்போ வாங்கி கொடுக்க பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.